காடுனாலே பயமாக இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே வித்தியாசமான சத்தத்தை கேட்டுட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு பயணம் செஞ்சால் எப்படி இருக்கும்? அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான சாலைகளை கடந்து ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளே ஆதிவாசி மக்களை தேடி யானைகள் வாழக்கூடிய காட்டுக்குள்ளே நமது பயணம் தொடருது. இந்த வீடியோவில் வித்தியாசமான வாழக்கூடிய இந்த கிராம மக்களை பற்றி பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
வடக தமிழுங்களா? தமிழ்ல தான் எடுக்கணும், தமிழ்ல தான் எடுக்கணும், சரிங்களா?
அது முழுக்க முழுக்க வந்து ஆதிவாசிகளும் மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய கிராமம். சவுண்டுகள் பயங்கரமான சவுண்டுகள். இந்த சவுண்டுக்குள்ளே தான் வந்து இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான குழி,
View point.
கொண்டை ஊசி வளைவு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அதை விட மோசமான வளைவு. இதுக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, செம சாட்டு அப்படி போய்
இப்படி.
ரொம்ப சாட்டாக இருக்குது. இப்போ நம்ம போகக்கூடிய பகுதி வந்து மாமரம். அங்கே நிறைய ஆதிவாசிகள் பழங்குடி மக்கள் வாழ்கிறதா சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை, அவங்க எப்படி வாழ்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய கல்ச்சர் இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சிருக்காக நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்துட்டு இருக்கோம்.
ஹலோ மக்களே, welcome back. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே நம்ம கேட்டிருப்போம். இதுதான் அந்த பழைய வீடியோ. நான் மலைக்காடு ரைடர் சேனல் வச்சுருக்கும் போது இந்த வீடியோ வந்து நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன வீடியோவை இப்போ மறுபடியும் ரீ அப்லோடு பண்ணியிருக்கேன். நாங்கள் போனப்போ எங்களுக்கு கிடைச்ச அனுபவமே வித்தியாசமாக இருந்தது. பழைய வீடியோவாக இருந்தாலுமே இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இப்படி திருப்பிட்டு எங்க எங்க நம்ம ஊருக்கு போகிறாங்களா?
ஆமாம், ஆ சரி, முன்னாடி போய் நிறுத்திட்டு இது வந்து உள்ள போகாதா? ஜேசிபி இல்ல பூந்து போனா போய்க்கலாம்ல? அண்ணா ஆ
இல்ல போகலாம், நாங்க இதெல்லாம் எடுக்கணும், சட்டரெல்லாம் எடுக்கணும்.
எது
வாங்க, ரெடி பண்ணி விடுறோம்.
போங்க, போய் பாருங்க.
ஓகே, வாங்கண்ணா வாங்கண்ணா.
நாங்க ரெடி பண்ணி விட்டுறோம்.
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கியா?
ம் எஸ்,
ஓகே ஓகே. எல்லாம்
நாங்க வர்றோம், நீங்க வர்றோம்.
நல்ல நல்ல உள்ளங்கள்.
சிறுத்தை, புலி, யானை எல்லாமே இருக்கும்.
நீங்க எதெல்லாம் நேருக்கு நேரா பாத்திருக்கீங்க?
ஆனை இந்த ஜேசிபி கிட்ட கிட்ட எடுத்து பார்த்துருக்கோம்.
எப்போ?
அதான் நிறைய டைம் பார்த்துருக்கோம்.
ஆஹா, நீ இங்க பாருங்க, ரோடு வந்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம இதை தாண்டி தான் அந்த இடத்துக்கு போக போகிறோம். நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த அவர், இவர், அப்புறம் நம்ம அண்ணனும் வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க.
இவர் இந்த பக்கம் வாங்க. ஆமாம், ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்க இப்போ அப்படியே போவோம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. இவங்க மூணு பேர் தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
புது ரோடு, புது அனுபவம், வித்தியாசமான ஒரு கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த கிராமத்தோட பேரே என்னன்னு தெரியாது. எல்லாமே இனிமேல் தான் போய் இந்த கிராமத்தை பற்றியும் இந்த பேர்களை பற்றியும் இங்கே என்னென்ன விலங்குகள் வந்து இங்கெல்லாம் வருது, இவங்க என்ன விலங்குகள்னால வந்து இவங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இனிமேல் தான் நம்ம கேட்க போகிறோம். மக்களை சவுண்டு கேளுங்க.
பைக்கில் இந்த மாதிரி சத்தத்தில் அப்படியே அடிவயிறெல்லாம் திக்கு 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 திக்குங்குது. யானை வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய டைம் என்ன காரணம்னா ஃபுல்லாக வந்து பலாப்பழ சீசன். பின்னாடி பார்த்திங்கன்னா பலா மரம் நிறையா இருக்கும். பலாப்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே ஒரு கிராமத்தை தேடி வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் எப்படி அவங்களுடைய வாழ்க்கை கல்ச்சரில் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
மணி பன்னெண்டரைலேருந்து ஒரு மணி தான் இருக்கும். இப்போ இந்த சவுண்டு வந்து ஒரு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு மேலாம் யோசிச்சு பாருங்களேன், இருட்டாக அந்த ஏரியாவுக்குலாம் வரவே முடியாது.
திக்கு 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 திக்கு.
ஸோ இந்த இதை வந்து ஃபீல் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த பக்கம் மக்களை, யானை சாணம். அந்த கிராமத்தினுடைய என்ட்ரன்ஸ் பாருங்கள். கிராமத்தினுடைய டாப் ஒரு வீடு தெரியுது பாருங்கள். அங்கே ஒரு வீடு தெரியுது. கிராமம் வந்துருச்சு போல் தெரியுது. பாட்டு சவுண்டெலாம் கேட்குற மாதிரி இருக்குது. கீழே வந்து உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து யானை சாணத்தை தாண்டி தான் நம்ம போக போகிறோம். போயிட்டு இருக்காரு மனுஷன்.
அதான் மனுஷன் சம போத.
வியூவர்ஸ், இப்போ நம்ம கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த கிராமத்து பேர் வந்து ஆலமுக்கு அப்படிங்கக்கூடிய இந்த கிராமம். இதோட வீடியோ நம்ம இங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறோம். இரண்டாவது பாகம் வந்து நம்ம கூடிய விரைவில் வந்து உங்களுக்காக வந்து வர காத்துட்ருக்குது. இந்த கிராமத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து நடந்திருக்கு. இவங்களுடைய அந்த டெத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளை ஆச்சரியப்படுத்துச்சு. இவங்களுடைய கல்ச்சர் வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்மந்தப்பட்ட நிறைய உணவு பழக்க வழக்கங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மோட வந்து இங்கே வயதுக்கு முதிர்ந்த நபர்கள் நம்மோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றியான இந்த முழு வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நம்மளோட இரண்டாம் பாகத்தில் வந்து உங்களை இதெல்லாம் சந்திக்கிறேன். இதோட இங்கே வீடியோ ஸ்டாப் பண்ணுறோம். Thank you.
நாங்கள் பொண்ணை பார்க்க வர்றோம், அவங்க வந்து மாப்பிள்ளையை பார்க்க வர்றாங்க, அந்த மாதிரி இல்லை.
ம் ஆ
மாப்பிள்ளை போய் மொதல் பொண்ணை பார்ப்போம்,
மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு பொண்ணை பார்த்துருவாரு.
பொண்ணை பார்க்கணும்.
ம்
அது அண்ணு குடும்பத்தாரே மாப்பிள்ளை விரும்பணும்.
பிடிச்ச பத்தாத பொண்ணு குடும்பமும் வந்து இந்த மாப்பிள்ளையை பிடிச்சிக்கணும்.
ஆ ஆ மாப்பிள்ளை பிடிச்சிருக்கணும்.
சரி சரி.
நம்ம கொண்டு போய் வாங்கி வைக்கிறாங்களா அந்த தடி வந்து ஒரு நிச்சயதார்த்தம் இந்த பொண்ணுக்கு முடிவாகி போச்சுங்கிற மாதிரி அந்த தடி நின்று
ஆமாம்மா. ஓ, அங்கே தடி இப்போ வந்து வேறு யாராவது பொண்ணு பக்கம் தான் தடி இருக்குன்னு இருந்துச்சுன்னா கேட்க மாட்டோம்.
ஆ அவங்க
அதுக்காக ஒரு அடையாளத்துக்காக.
கேட்க வேண்டாங்க. ஆமாம் ஆமாம்,
அடையாளத்துக்காக.
ஓகே.
நம்ம அதை சுட்டும் சாப்பிடுவோம், சட்டியில் போட்டு வேக வச்சும் சாப்பிடுவோம்.
ம் சரி சரி.
அது
இப்போ இப்போ வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க.
நான் சாப்பிட்டு
இப்போ வரைக்கும் சாப்பிடலாம்.
அது நீங்கள் வள விலை வைப்பீங்களா இல்லை காடுல போய்
ஏன்னா
அது
எடுப்பீங்களா?
அதெல்லாம் காட்டலாம், அது இயற்கையாக வர்றது,
காடில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் காடுக்குள்ளே
இயற்கையாக வர்றது.
இயற்கையாக வர்றது.
இயற்கையாக.
பகுதி வந்து ஆலமுக்கு அப்படிங்கக்கூடிய கிராமத்தோட இரண்டாம் பாகம் தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிவாசிகள், அதாவது பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் சொல்லக்கூடிய இந்த மனிதர்களுடைய குழந்தை பிறப்பு முதல் அவங்களுடைய இறப்பு வரை அவங்களுடைய கல்ச்சர் கலாச்சாரத்தை முழுமையாக வந்து திருமணம் பண்ணுற விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் நம்ம வந்து அழகான முறையில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க இந்த வீடியோ பார்க்குறதுக்கு, நம்ம அதை பற்றி கேட்குறதுக்கும். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்டை வந்து மறக்காமல் தெரிவிங்க. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேலே போயிடுவா.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இறந்துட்டாங்கன்னா அவங்க அவங்களுடைய மேளம் வாசிக்கிறது வேற மாதிரி இருக்கும். இங்கே வித்தியாசமாக இருக்குது அந்த ஊதுறதுலாம்.
ஆமாம்.
இது வந்து நீங்கள் பரம்பரை பரம்பரையாக வந்து இப்படி தான் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வர்றீங்க.
ஆ, இது வந்து பரம்பரை பரம்பரையாக வர்றது. இது இந்த வாத்திய இசைக்கருவியெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரை வர்றது.
ஆ சரி சரிண்ணா,
அன்னைக்கு நம்ம பாட்டி பாட்டம் பிடிச்சது மாதிரியே தான் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஆனால் இது வந்து இப்போ இவங்க இப்போ இந்த வாசிக்கிறாங்களே இவங்க வந்து இங்கேயே உங்கள் உங்களுக்குள்ளேயே இருக்கிறவங்க தான்.
ஆ,
ஆமாங்க,
சரி சரி. அப்போ இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, எரிப்பாங்களா இல்லை புதைப்பது?
இல்லை, அது புதைப்பாங்க.
இப்போ எங்கே கொண்டு போவாங்கண்ணா?
இது இப்போ மறுபடியும் கொஞ்சம் பணம் தான் கொண்டு போகணும் இந்த பாடி.
ஓ, இதை வண்டியில் கொண்டு போவாங்களா?
இல்லை இல்லை, தூக்கிட்டு தான் போகணும்.
தூக்கிட்டு அப்போ நீங்கள் சொன்ன அந்த குறுக்குழி தான் போவாங்களா?
தூக்கிட்டே போகணும்.
ஆமாம்,
ஆமாம்,
எத்தனை கிலோமீட்டர் இருக்கணும் இங்கேருந்து?
சாட்டர்டே தான் போகணும். அது இப்போ எட்டு கிலோமீட்டர் வரும்.
எட்டு கிலோமீட்டர் நடந்தே வந்து.
ஆமாம்,
ஓ, அந்த பாடை கட்டுறதுன்னு சொல்கிறது அது அது வேற வழக்கமா?
அது இப்போ கட்டிகிட்டு இருப்பாங்க.
அது இப்போ கட்டிகிட்டு இருப்பாங்க.
அது எப்படி அங்கே கீழே இருக்கிற மாதிரியே தானே இல்லை வேற வித்தியாசம் வருங்களா?
இல்லை, இது வந்து அதாவது எப்படின்னா, இப்போ இந்த சோளக்குள்ளே போகணும் அந்த மாதிரி பெருசாலாம் அதெல்லாம் ஒன்றும் கட்ட மாட்டோம்.
சரி சரி.
அதாவது ரெண்டு குச்சி வச்சு அதில் இந்த குறுக்கு மரத்தை குச்சி போட்டு பாடி படுக்க வைக்கிற அளவுக்கு மட்டும்தான்.
ம் ம் படுக்க வச்சு ரெண்டு பேர் ரெண்டு பேரும் கொண்டு வர மாதிரி.
ரெண்டு பேர், ஃப்ரண்ட் ஒருத்தர் பேக் ஒருத்தர்,
ஓ, ரெண்டு பேர் தான், ஃப்ரண்ட் ஒருத்தர் பேக் ஒருத்தர் தான், நாலு பேர் கிடையாது, ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் தான்.
நாலு பேர்.
சரி சரி சரி.
நாலு பேர்னா நாலு பேர் போகிற அளவுக்கு வழி இல்லை,
ம் வழி இருக்காது, ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
ஒத்தடி பாதை.
ம் ம்
அப்போ அந்த ஒத்தடி பாதையில் ரெண்டு பேர் தான் போகணும்.
சரி சரி.
அப்போ ரொம்ப வெயிட்டாச்சு அப்படி இப்படின்னாக்கா ஆளுக்கு ஆள் கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் போகும்போது ஆள் மாற்றிக்கணும், இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம் ம் சரி சரி. ஓ ஓ.
அப்படியே இந்த மேல அப்படியே வேற மேல மேல. வடகா தமிழா? வடகா தமிழா? மேடம், வடகா தமிழுங்களா? தமிழ்ல தான் எடுக்கணும், தமிழ்ல தான் எடுக்கணும், சரிங்களா? தமிழ்.
இல்லாமல் வெத்தலை கொடி கிழங்குன்ட்டு.
ஆ, வெத்தலை கொடி கிழங்கு. ஆ சரிங்க.
ஆமாம், ஒரு கிழங்கு இருக்குது.
ம்
அது இல்லாமல் இந்த அது என்ன நூறக்கிழங்கு,
நூறு ம்
ம்
நூறக்கிழங்கு மாவு மாதிரி இருப்பது.
சரி சரி.
நம்ம அதை சுட்டும் சாப்பிடுவோம், சட்டியில் போட்டு வேக வச்சும் சாப்பிடுவோம்.
ம் ம் சரி சரி.
அது இப்போ
இப்போ இப்போ வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வரைக்கும் சாப்பிடலாம்.
அது நீங்கள் வள விலை வைப்பீங்களா இல்லை காடுல போய்
ஏன்னா
அது
எடுப்பீங்களா?
அதெல்லாம் காட்டலாம், அது இயற்கையாக வர்றது,
காடில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் காடுக்குள்ளே
இயற்கையாக வர்றது.
இயற்கையாக வர்றது.
இயற்கையாக வர்றது.
ஆனால் அன்னைக்கு நம்ம பாட்டி பாட்டன் காலத்துலலாம் அந்த நூறு கிழங்குன்னு சொல்கிற கிழங்கு எடுத்து
ம் ம் ம்
நல்லா வேக வச்சு மசிய பிசைஞ்சு தேன் ஊற்றி பிசைஞ்சு அதுதான் அன்னைக்கு கொடுத்த குழந்தைகளுக்கு கொடுத்த உணவு.
ம் ம் ஓ ஓ இப்போ ராகி கம்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. குழந்தைகளுக்கு கொடுத்ததே வந்து தேனை ஊற்றி. ம் சரி.
அந்த கிழங்கு வேக வச்சு
ஆ ஆ
அதை எடுத்து விரித்து அந்த இதை மட்டும் எடுத்துட்டு அதை மசிஞ்சால் மாவோட அதிகமான இதாக
ம்
ம்
இருக்கும்,
ம் ம் சத்தும் அதிகம்,
ஓ
சத்து அதிகம். அதில் கொஞ்சம் தேனையும் ஊற்றுனா எப்படி இருக்குது, குழந்தை திங்கருக்கும் ஆசைப்பட்டு சாப்பிடும்.
நல்ல சத்தா ஆசைப்பட்டு சாப்பிடுவோம். ம் ம் ம்
இன்றைக்கி எங்கே தே தேனை ஊற்றி குழந்தைகள் திங்க கொடுக்குறாங்க.
தேனை பார்க்கவே முடியாத அளவுக்கு விலையாகி போச்சு, கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம்
ம் அது ஊர்பட்ட கலப்பட தேன் தான் ஃபுல்லாக நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆமாம். தேனும் தினை மாவும் சொல்லிட்டு
ஆ ஆ பழமொழியில் சொல்லுவாங்க தேனும். ஆ சரி சரிண்ணா.
தினை மாவும் அன்னைக்கெல்லாம் அந்த தேனும் தினை மாவும் தான் நல்ல ஆகாரமாக இருந்தது.
ம் ம்
இன்றைக்கி அதை கண்ணில் பார்க்கணும் கூட கிடைக்க மாட்டேங்குது, சரிங்களா?
கிடைக்காது.
அன்னைக்கு குழந்தை வளர்ந்தது அந்த மாதிரி வளர்த்துருக்காங்க.
ம் ம் திருமணத்தை வந்து நிச்சயிக்கிறதுக்குன்னு சொல்லி ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது வச்சுருக்கீங்களா?
அதாவது என்ன பண்ணுவேன்னாக்கா, இப்போ முதல்ல போனோன்னா நாங்கள் பொண்ணை பார்க்க வர்றோம், அவங்க வந்து மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க, அந்த மாதிரிலாம்.
ம் ஆ
மாப்பிள்ளை போய் முதல் பொண்ணை பார்ப்போம்,
மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு பொண்ணை பார்த்துருவாரு.
பொண்ணை பார்க்கணும்.
ம் ம் ம்
அது அவங்க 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 லைஃபு, அவங்க தான் அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்.
ம்
ஏன்னா இப்போ நாங்கள் பெரியவங்க போய் பார்த்து இந்த பொண்ணை கட்டிக்கணும்னாக்கா அது
ஓகே ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த மாப்பிள்ளை போய் முதல் பொண்ணை பார்ப்போம்.
ம் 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 ம்
பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கு ஓகே, நம்ம ஆ நமக்கு பிடிச்சிருக்கு, ஆமாம் எல்லாம் அதெல்லாம் பேசி அதை அவங்க இது பண்ணிடுவாங்க.
ம் பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் பேச வச்சு அதெல்லாம் பேசிக்கலாம் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. ஆனால் கிரா சிட்டியில் கூட இன்ன வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு இது கிடையாது.
ஆனால் இங்கெல்லாம் அப்படி தான், இது ஆரம்பத்தில் இருந்தால் அப்படி தான்.
இங்கே எப்படி இதெல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் இருக்குது. சரி சரி.
அதாவது இப்போ நான் இப்போ மாப்பிள்ளைன்னு போகிறேன்னாக்கா எங்கள் மாமனார் வீட்டில் போய் ஒரு மாதமாக மூணு மாதமாக நான் அங்கேயே ஆல்ட் பண்ணி இருப்பேன்.
ம் ஆ
அங்கேயே அவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் இது பண்ணி அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஆ எப்படி நீங்கள் இப்போ சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஆமாம், கொடுக்கணும், கொடுத்து ஆமாம் நடக்கணும்.
ஓ, கொடுத்து அவங்களுடைய குடும்பத்தை ஒரு பாரத்தை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி நடக்கணும். ம்
ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் தான்.
ம் ம்
ஆனால் அதுக்காக ஃபுல் பாரத்தையும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க.
சரி சரி. அவங்களும் சம்பாதிப்பாங்க, நீங்களும் சம்பாரிச்சு.
ஆ அப்போ நம்ம ஒரு இப்போ என் பொண்டாட்டிக்கு நான் இருக்கேன், ஆனால் இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு கருத்துனாக்கா, நாளைக்கு இவ்வளோ ஒரு கஷ்ட நஷ்டம்லாம் வந்தால் ஜமாளிப்பா அப்படியா அப்போ ஒரு கருத்து கணிப்பு அவங்க பார்ப்பாங்க.
ம் ம் ம். அப்படிங்கிறத பார்க்கணும். சரி சரி சரி.
அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கணும்.
ம் ம்.
அப்போ ரைட் ஓகே, இந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
ஓ
அவங்கள மனசார விரும்பணும்.
சரி சரி.
பொண்ணு குடும்பத்தாரே மாப்பிள்ளை விரும்பணும்.
அந்த குடும்பத்துக்கு, அதாவது பொண்ணை மட்டும் பிடிச்சி, பொண்ணுக்கு மட்டும் பிடிச்சா பத்தாது, பொண்ணு குடும்பமும் வந்து இந்த மாப்பிள்ளை பிடிச்சிக்கணும்.
ஆ ஆ மாப்பிள்ளை பிடிச்சிருக்கணும்.
சரி சரி.
அப்போ அவங்க எல்லாமே பூர்வீகமாக எல்லாம் நம்பித்தான் அந்த பொண்ணை கொடுக்கணும்.
ஓ, சும்மா எடுத்தவங்க ஒருத்தவங்க மாதிரி போ பிடிச்சிது அதெல்லாம் கிடையாது.
அப்போ அது
ம் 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 ம்.
அப்போ அதுக்கு மேலே சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் வரலாம். அப்போ தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் போவாங்க.
ஓ
அதாவது மூணு டைமு நாலு டைம் நடக்கணும்.
ஆ.
அது ஒரு முறை இருக்குது.
எப்படி நடக்கிறதுனா?
நடக்கிறதுனாக்கா ஃபஸ்ட் டைம் போவாங்க.
ஆ.
போய் இப்போ நம்ம முறையாக நாங்கள் வந்து பொண்ணு கேட்க வரோம்.
அதாவது மாப்பிள்ளை பார்த்தது பிடிச்சதுக்கு அப்புறம்.
அப்புறம்
அப்புறம் தான் அப்புறம் தான் இப்போ மாப்பிள்ளையும் வந்து வீட்டில் சொல்லுவேன், அப்போ நான் எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா, சரி நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து நேரடி வந்து பேசுங்க, திருட்டுத்தனமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் உட்காந்து பேசி அவங்களாம் சம்மதம் தெரிவிப்பாங்க.
ஆ அப்புறம். ம் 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 ம்
சரி இன்னொரு ரெண்டு வழி வாங்க அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற குச்சி ஒன்று இருக்கும், ஊன்றுகோல்.
ம். சரிங்க. ஆ.
அந்த குச்சியை வாங்கி உள்ளே வச்சுக்குவாங்க, வெளியே கொடுக்க மாட்டாங்க.
ஓ, அது சாதாரண குச்சி தான், அதுக்கு ஏதாவது
இல்லை இல்லை நம்ம சாதாரண குச்சின்னா இப்போ இந்த பெரியவங்களாம் அந்த ஒரு மூங்கல் தடியாக அந்த மாதிரி பிடிச்சிக்குவாங்க.
நடந்து? ஆமாம்மா. ம்
அந்த தடியை வாங்கி உள்ளே வச்சுருவாங்க.
ம்.
அப்போ அந்த பொண்ணு வெளியே நம்ம கொடுக்கும்போது தான் அந்த தடியை வெளியே கொடுப்பாங்க.
பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பும்போது.
ஆமாம், ஏன்னா இப்போ அதோட என்ன ஆச்சுனாக்கா அப்புறம் அதுக்கு பின்னால் ஒரு மூணு மாதம் கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரர் போகலன்னா கூட அந்த தடி உள்ளே இருக்கும்.
ஓ ம்.
நம்ம கொண்டு போய் வாங்கி வைக்கிறாங்களா அந்த தடி வந்து ஒரு நிச்சயதார்த்தம் இந்த பொண்ணுக்கு முடிவாகி போச்சுங்கிற மாதிரி அந்த தடி நின்று
ஆமாம்மா. ஓ, அங்கே தடி இப்போ வந்து வேற யாராவது பொண்ணு பக்கம் தான் தடி இருக்குன்னு இருந்துச்சுன்னா கேட்க மாட்டோம், அதுக்காக ஒரு
ஆ அவங்க
கேட்க வேண்டாம். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அடையாளத்துக்காக.
அடையாளத்துக்காக. அப்புறம் அடுத்த ஆள் வந்து அந்த பொண்ணு கேட்க மாட்டான், ஓ அந்த பொண்ணெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு விட்ருவாங்க.
ஓகே ஓகே. ம் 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 ம். சரி சரி.
அப்புறம் ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே ஒரு ரெண்டு தடவை போயிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு.
ஓ.
அப்புறம் லாஸ்ட்டாக போகிற அன்றைக்கி முடிவு பண்ணுவாங்க, கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம், அது எப்படி உங்கள் விருப்பம் எப்படி நம்ம விருப்பம் எப்படி.
ம் ம் ம்
அப்போ அந்த இடத்துல வச்சு எல்லாம் பேசி முடிவு பண்ணி சரி இத்தனாந்தேதி இந்த மாதம் நல்ல மாதம் நல்ல நேரத்தை அப்படின்னு அப்போ முடிவு பண்ணிடுவாங்க.
ம். சரி சரி. ம். சரி.
இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் ஜாதியன்ற ஒரு ஆள் இருப்பான்.
ம் ம்.
அவங்கள வச்சு தான் அந்த பேச்சுவார்த்தையை முடிக்கணும். பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறது
தனியாக வந்து இவங்க போய் இப்போ நேராக பேசிக்க முடியாது.
நேராக பேச முடியாது.
அவங்க யார் சொன்னீங்க, யார் பேர்?
ஜாதியான்ட்டு
ஜாதி ஆண்டி அப்படின்னா?
ஜாதியானாக்கா இப்போ பொண்ணு எடுக்கிற நான் இப்போ பொண்ணு எடுக்கிறேன், உங்கள் வீட்டில் எடுக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஜாதியான், நான் வந்து உங்களுக்கு ஜாதியான்.
ம் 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 ம். அது அதான் ஜாதியானா என்ன?
அதை வந்து ஊர்லேயே வச்சுருப்பாங்க.
ஓ,
எல்லாம் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவங்க வந்து பொறுப்பாக நிற்கணும்.
இப்போ ஆமாம்,
தலைவர் மாதிரியா?
ஆமாம், இந்த நல்லது கெட்டது காரியத்துக்கு வந்து அவங்க வந்து நிற்கணும்.
ஆ ஆ. அதாவது கிராம தலைவருங்க. ம் ம். Okay okay. ம் ம்
நின்று அவங்க மூலமாக தான் அது நடக்கணும்.
அந்த மூலியமாக தான் அது பொண்ணு எடுக்கிறதோ பொண்ணு கொடுக்குறதோ
ம் ம்
ஆமாம்.
எதாக இருந்தாலும் நாளைக்கு அது கண்டிஷன் போடுறதோ இப்போ வக்கீல்னு வைங்களேன், அந்த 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 ஆள் தான்
ம் ம். ஓ, ஏதோ பிரச்சனை ஆனாலும் கூட இவங்க தான்.
ஆ.
பேசணும் அங்கே.
ஓகே ஓகே. இவங்களுக்குள்ள எந்த பேச்சு வந்து நடக்கக்கூடாது.
அதாகாது.
அதுக்கு ஒரு சில லேடிஸ்க்கு இருக்கும், பெரியவங்க நம்ம மாதிரி வயசானவங்க இருப்பாங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து இப்போ தொட்டு பார்த்தா இது குழந்தை இப்படி தான் இருக்குது, இந்த கண்டிஷன் தான் இருக்குது.
ம் ம் அதாவது என்ன சொல்லுவாங்க, மருத்துவச்சி.
ஆமாம், அதெல்லாம் இப்போ இருக்கிறாங்க.
ஆ ஆ இருக்காங்களா இப்போ? இருக்காங்களா?
ஏன்னா அந்த அந்த மாதிரி மருத்துவத்தை இருக்கும்போது தான் இந்த மாதிரி கிராமத்துலலாம் வந்து இந்த குழந்தை வந்து இந்த மாதிரி பிறக்கும், அப்போ இந்த இந்த குழந்தை இப்படி திரும்பி இருக்குது, அதற்கு ஆ அப்போ அது இப்படி திருப்பணும், அது அவங்க தெரியும்.
ம் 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 தலை திரும்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ
அப்போ அன்னைக்கெல்லாம் வந்து இந்த பாடம் தான்.
ஆனால் இப்போவும் எனக்கு ஒரு சந்தேகம், அதான் மெயினாக கேட்க வந்தது. இந்த பிரசவம் ஆகிறது வந்து இங்கே அதிகமாக வந்து சுகப்பிரசவம் ஆகுமா இல்லை வந்து சிசேரியன் பண்ணுறாங்களா இங்கே?
அதாவது இப்போ எங்கள் தலைக்கட்டு வரைக்கும் வந்து முன்னால் வந்து சுகப்பிரசவம்.
சுகப்பிரசவம்
இப்போ இதை இப்போ நம்ம பசங்க பிள்ளைங்க காலத்தில் வந்து எல்லாமே சிசேரியன்.
இங்கேயும் அப்படி தான் இருக்கு அப்போ.
அது ஏன்னா இப்போ எல்லாம் வந்து இப்போ சிட்டி லைஃப்பை கொண்டாந்து கிராமத்துக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு ஆசை.
ம் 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 ஐயா இப்போ இங்கே
அப்போ என்ன ஆகும், சிட்டி லைஃப் தான் கிராமத்துக்கு வரும்.
இவ்வளோ தான் மக்களே இந்த அன்பான மக்களுடைய வாழ்க்கை வரலாறு. இதை கேட்குறதுக்கு எவ்வளோ வித்தியாசமாக அழகாக இருக்குது. இவங்களுடைய கள்ளங்கபடம் இல்லாத அந்த சிரிப்பு, பேச்சு, அழகான மரியாதை, இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு அன்பு, இதெல்லாம் வந்து அங்கேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கு மனசே கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கிராம மக்களோட டென்ட்டு ஸ்டே பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது. கூடிய விரைவில் அந்த வீடியோ நம்ம கொண்டு வரக்காக நம்ம முயற்சி செய்கிறோம்.
சீக்கிரம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த போல் வித்தியாசமான கிராமங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் நமக்கு தகவல் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் வந்து ஒரு கமெண்டையும் தட்டி விட்ருங்க. முடிஞ்சால் ஒரு லைக்கையும் போட்டு விட்றீங்கன்னா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கும்
இதோடு இங்கேருந்து நான் கிளம்புறேன். நன்றி, பாய் பாய்.